தமிழ்ல இருக்கிற மிக முக்கிய பக்தி இலக்கியங்கள் தான் தேவாரமும் திருவாசகமும். இதுல தேவாரம் பாடிய நால்வர்னு போற்றப்படுபவர் தான் மாணிக்கவாசகர். வானாகி மண்ணாகிங்கிற தன் நாலடி செய்யுளால இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறாங்கிற தத்துவத்தை தமிழுக்கு உரைத்தவர் இவர்தான். இப்படி இவர் தமிழுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஆற்றின தொண்டு அளப்பரியது. இப்பெருமகனாரின் அவதார திருநாள வெகு விமர்சையா கொண்டாடி இருக்காங்க ஈசா தன்னார்வ தொண்டர்கள் குழு. கலச கும்பங்கள் எழுப்பி தமிழ் மந்திரங்கள் முழங்க அபிஷேக ஆராதனைகளோட மிக சிறப்பா நடந்தேறியது இந்த நிகழ்வு.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா.
இது மட்டும் இல்லாம தமிழ் இசைக்கருவிகளான பஞ்சவாத்தியங்கள் இசைக்கப்பட்டது அங்கிருந்த அனைவருக்குமே ஒரு உணர்ச்சி பரவசத்தை ஏற்படுத்துனுச்சு. இறைவன் மேல தீராத அன்பு கொண்டு தன் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் இறைவனுக்காக அர்ப்பணித்த 63 நாயன்மார்களையும் கௌரவிக்கும் விதமா ஒவ்வொரு நாயன்மார்களும் அவதரித்த திருநாள் அன்றும் ஈசா தன்னார்வ தொண்டர்களோட சார்பில் இது மாதிரியான விழாக்களை முன்னெடுப்பது போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியதுன்னு பெருவாரியான தமிழ் அன்பர்கள் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க.